மாமல்லபுரம் அடுத்த பயனுரில் தனியார் கல்லூரி ஆண்டு விழா மற்றும் முப்பெரும் விழாவில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த பயனூரில் இயங்கி வரும் விநாயகா மிஷன்ஸ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆறுபடை வீடு தொழில்நுட்பக் கல்லூரியில் கல்லூரி ஆண்டு விழா, விளையாட்டு விழா மற்றும் கலை நிகழ்ச்சி விழா இன்று நடைபெற்றது. விநாயகா மிஷன்ஸ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் வேந்தர் டாக்டர் ஏ எஸ் கணேசன் தலைமையில் நடைபெற்ற கல்லூரி ஆண்டு விழாவில் விநாயக மிஷன்ஸ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணைத் தலைவர் டாக்டர் அனுராதா கணேசன் சிறப்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அறிவாற்றல் தொழில்நுட்ப தீர்வு தலைமை அரசாங்க விவகாரங்கள் துறை உறுப்பினர் புருஷோத்தமன் கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில் கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி பேசியவர் கல்வியால் உயர்ந்த நாடுகளை மேற்கோள் காட்டி கல்வி ஒன்றே ஒரு நாட்டின் முன்னேற்றம் என உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கல்லூரி சார்பில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கல்லூரியின் புட்பிரிண்ட்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற ஆண்டு விழா மலரும் வெளியிடப்பட்டது. கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவ மாணவியருக்கு சான்றிதழ்கள் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி, விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் பரிசுகளை பெற்றுச் சென்றார். இந்த முப்பெரும் விழாவினை கல்லூரியின் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.